اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ததப்பருல் குர்ஆன், குர்ஆனை சிந்திக்கலாம் என்ற தலைப்பின் கீழ் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனில் கூறப்பட்டுள்ள அறிவியல் சம்பந்தமான செய்திகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே தேன் சம்பந்தமான செய்திகளை சென்ற தொடரிலே நாம் பார்த்தோம். அல்லாஹு ரப்பல் ஆலமீன் தேன் சம்பந்தமாகவும் தேனீக்கள் சம்பந்தமாகவும் தேனீக்கள் எவ்வாறு பறந்து சென்று திரும்பவும் புறப்பட்ட இடத்திற்கே எவ்வாறு வந்து சேருகிறது என்பதை குறித்தும் அல் குர்ஆனிலே ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே மிக தெளிவாக கூறியிருக்கின்றார். அந்த வசனங்களை எல்லாம் எடுத்து சிந்தித்து பார்த்துதான் தேனீக்கள் சம்பந்தமான அறிவியல் தொடர்பான செய்திகளை இன்றைக்கு விஞ்ஞானம் வெளியிடக்கூடிய ஒரு காட்சியினை பார்த்து வருகின்றோம். தேனீக்கள் இருக்குத ஒரு அற்புதமான படைப்பு. தேனீக்களுக்கு ஆறு கால்கள் இருக்கும். பறக்கும் சிறு பூச்சி இனத்தை சார்ந்தது. இன்னும் சிலர் ஈ இனத்தை சார்ந்தது என்றும் அதை குறிப்பிடுகிறார்கள். ஈ பேரினத்திலே கிட்டத்தட்ட இருபதாயிரம் வகை பூச்சிக்கள் இருக்கின்றது. சாதாரண ஈ இருக்குத, அந்த ஈ பேரினத்தில் கிட்டத்தட்ட இருபதாயிரம் வகை பூச்சி இனங்கள் இருக்கிறது. அவற்றுள் ஒரு ஏழு இனங்கள் மட்டும்தான் தேனை சேகரிக்கின்ற தேனீக்கள் என்பதாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். தேனீக்கள் பல்லாயிரக்கணக்கான மைல்கள் கடந்து சென்று தேனை சேகரித்து தேனை கொண்டு வந்து பூக்களில் உள்ள பூந்தேனை எடுத்து தேன் அடைகளிலே அவைகள் சேர்த்து வைப்பதை இன்றைக்கு நாம் நிதர்சனமாக கண்கூடாக நாம் பார்த்து வருகின்றோம். தேனடை என்பது ஆயிரக்கணக்கான அறுகோண அறைகள் கொண்ட ஒரு கூடாகும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் வீடு கட்டுவதற்கும் அதை அழகுபடுத்துவதற்கும் அதை அலங்காரம் செய்வதற்கும் ஒரு ஆசிரியருக்கு முன்னால் மண்டியிட்டு நாம் படிக்கின்றோம். சாதாரண ஒரு அறையை நாம் உருவாக்குவதற்காக அதற்கென்று நாம் ஒரு படிப்பை படிக்கின்றோம். ஆனால் தேனீக்கள் இருக்குத, தேன் அடை, தேனை சேகரித்து வைக்கின்ற அந்த அடை தேனடை இருக்கின்றது. அதை நாம் ஆய்வு செய்தால் இந்த தேனீக்கள் யாருக்கு முன்னால் அமர்ந்து கொண்டு பாடம் படிக்கிறது, இந்த தேனடையை எவ்வாறு உருவாக்க வேண்டும் என்று அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தது யார், எந்த கல்லூரிக்கு சென்று அவைகள் படிக்கிறது, இதையெல்லாம் நம்மை சிந்திக்க வைக்கின்றது. ஒரு மனிதன் தேனடையையும் அதில் தேனீக்களால் சேகரிக்கப்படுகின்ற தேனையும் ஒருவன் சிந்தித்தாலேயே போதும், ஏக இறைவனை அல்லாஹுவை அவன் நம்பிக்கை கொள்வான். ஆச்சரியமான ஒரு உலகம் தேனீக்களுடைய உலகம் இருக்கிறதே, அது சாதாரணமான ஒரு உலகம் அல்ல. தேனீக்கள் எவ்வளவு தூரம் பறந்து செல்கிறது, திரும்ப எப்படி புறப்பட்ட இடத்திற்கு வருகிறது, இந்த தேனடையை எவ்வாறு உருவாக்குகிறது, அதில் அறுகோண வடிவிலான அறைகளை எவ்வாறு உருவாக்குகிறது, இதை ஒரு மனிதன் சிந்தித்தாலேயே போதும். அந்த தேனீக்களுக்கு கற்றுக் கொடுத்தது யார், உள்ளுணர்வை ஏற்படுத்தியது யார், அல்லாஹுதான் என்பதை உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே அல்லாஹு தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். அப்ப தேனடை என்பது தேன்கூடு நம்ம சொல்றோம்ல, தேனடை. அந்த தேனடை என்பது ஆயிரக்கணக்கான அறுகோண அறைகளை கொண்ட ஒரு வீடாகும். அதை பார்த்தா ஆயிரக்கணக்கான அறைகள் இருக்கும். வட்டமாக இருக்காது, சதுரமாக இருக்காது, முக்கோணமாக இருக்காது, செவ்வகமாக இருக்காது. அறுகோணம் அறுகோணம் கொண்ட அறைகள் தான். அந்த அறைகளும் கூட ஆயிரக்கணக்கான அறைகள். தேனை சேர்த்து வைப்பதற்கு ஒரு அறை, சில அறைகள் ஓய்வெடுப்பதற்கு, ராணி தே தேனி அமர்வதற்கு, ஆண் தேனி அமர்வதற்கு, இப்படியாக பல வகையான தேனீக்கள் அங்கே வந்து செல்வதற்கும் தங்குவதற்கும் ஏற்ற முறையில் அந்த தேனடையை தேனீக்கள் உருவாக்குகிறது. எதன் மூலமாக உருவாக்குகிறது? மணல், சிமெண்ட் மூலமாகவா? கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேனீக்களின் உடலில் இருந்து ஒரு வகையான மெழுகை வெளியாக்குகிறான். அந்த மெழுகை கொண்டுதான் தேனீக்கள் தேனடையை உருவாக்குகிறது. மனிதனுடைய வேலை என்ன தெரியுமா? தேனை எடுத்துவிட்டு அந்த தேனடையின் மூலமாக மெழுகை தயாரிக்கின்றார். இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், மெழுகு, உண்மையான மெழுகு என்பது தேனடையிலிருந்து தயாரிக்கப்படுகின்ற மெழுகுதான் உண்மையான மெழுகு. அப்ப இந்த தேனடைகள் மூலமாகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தேனை தந்து கொண்டிருக்கின்றார். பொதுவாக தேனீக்கள் இந்த தேனடைகளை எங்கே கட்டுகிறது தெரியுமா? மரங்கள், உயரமான கட்டிடங்கள், மலைகள் அல்லது மனிதர்கள் உருவாக்குகின்ற கூடுகள், இந்த நான்கு இடங்களில்தான் தேனீக்கள் தேனடைகளை உருவாக்கி மலர்களிலிருந்து பூந்தேன்களை கொண்டு வந்து அந்த தேனடைகளிலே சேகரித்து வைக்கிறார். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தேனீக்களுக்கு இவைகளை கற்றுக் கொடுக்கின்றார். பூக்களில் சென்றுதான் நீ தேனை சேகரிக்க வேண்டும். அந்த சேகரித்த தேனை சேமித்து வைப்பதற்காக மலைகளிலே நீ கூடுகளை அமைக்க வேண்டும், அல்லது மரங்களிலே நீ கூட்டை அமைக்க வேண்டும், அல்லது மனிதர்கள் உருவாக்கியிருக்கின்ற கூடுகளிலே தேனடையை உருவாக்க வேண்டும். இது யார் சொல்லிக் கொடுத்தது? படைத்த ரப்பு தான் அவைகளுக்கு உள்ளுணர்வை ஏற்படுத்துகின்றார். திருக்குரானுடைய பதினாறாவது அத்தியாயம் அறுபத்தெட்டாவது வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். அவுஹா ரப்புக்க இல நஹலி, நஹல்னா தேனின்னு அர்த்தம். அவுஹானா வகி அறிவித்தான். நபிமார்களுக்குத்தான் வகி வரும். அப்ப தேனீக்களுக்கு வகி வர்றதுனால தேனீக்கள் நபிமார்களான்னு கேட்கக்கூடாது. நபிமார்களுக்கு வருகின்ற வகி அது வேற இறை செய்தி. தேனீக்களுக்கு வருகின்ற வகி இருக்குதே அது இறை செய்தி அல்ல. நீங்க வந்து தப்லீக் செய்யணும், தாவா செய்யணும், சத்தியத்தை எடுத்து சொல்லணும், அசத்தியத்தை தடுக்கணும். இது தேனீக்களுக்குள்ள வேறையா?
அப்ப தேனீக்களுக்கு அல்லாஹ் வஹி அறிவித்தான்னா என்ன அர்த்தம்? உள்ளுணர்வை ஏற்படுத்துகிறான். உள்ளுணர்வு, உள்ளுணர்வை ஏற்படுத்துகின்றான். அதாவது நீங்கள் இங்கு சென்று தேனடைகளை அமைத்துக் கொள்ளுங்கள், இந்த இடங்களுக்கு சென்று தேனடைகளை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று உள்ளால் ஒரு உணர்வை ஏற்படுத்துகின்றார். அது அவுஹா ரப்புக்க இலன் நஹ்லி அனித்தஹிதி மினல் ஜிபாலி புயூதா. ஜிபால்னா மலைகள், ஜபலுடைய பன்மை. மலைகளிலே உங்கள் கூடுகளை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். அது மாதிரி வமின ஷஜர், மரங்களிலும், வமிம்மா யஅரிஷூன், மனிதர்கள் கட்டி வைக்கின்ற கூடுகளிலும் உங்கள் தேனடைகளை, தேனை சேகரிப்பதற்காக நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உள்ளுணர்வை ஏற்படுத்துகின்றார். அதன் அடிப்படையிலே அந்த தேனீக்கள் என்ன செய்யுது அப்படின்னா, இந்த மாதிரி இடங்கள்ல தான், தரைப்பகுதிகளில் அவை வந்து கூடு அமைக்காது, உயரமான இடங்களில் தான் கூடுகளை அமைத்துக் கொள்ளும் என்பதை இன்றைக்கு நாம் நிதர்சனமாக பார்த்து வருகின்றோம். தேனீக்களுடைய வேகம் என்ன தெரியுமா? ஒரு மணி நேரத்திற்கு நாற்பது கிலோமீட்டர் அது பயணம் செய்யும், பறந்து செல்லும். நாற்பது கிலோமீட்டர், ஒரு லட்சம் கிலோமீட்டர் வரையிலும் தொடர்ந்து அது பயணம் செய்யும். எங்கும் அது ஓய்வெடுக்காது. ஓய்வெடுக்காமல் தொடர்ந்து ஒரு லட்சம் கிலோமீட்டர் வரை பறக்கும் திணறை திறனை திறனை கொண்டதுதான் அந்த தேனீக்கள். ஒரு வருடத்திற்கு அவைகள் சேகரிக்கின்ற தேன் எவ்வளவு தெரியுமா? நானூற்றி ஐம்பது கிலோ கிராம். நானூற்றி ஐம்பது கிலோ எடையுள்ள தேனை அவைகள் தேனடைகளிலே சேமித்து வைக்கிறது. அதை எடுத்து பயன்படுத்தக்கூடியது யார்? தேனீக்களா? மனிதர்கள் தான் பயன்படுத்துகின்றார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் மனிதனுடைய பயன்பாட்டிற்காகத்தான் தேனீக்களை படைத்தான். தேனீக்கள் என்ன பயனை தருகிறது? தேன்களை மனித சமுதாயத்திற்கு அன்பளிப்பு செய்கிறது. நஹல் அப்படின்றாலேயே அன்பளிப்பு செய்தல் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் இருக்கிறது. தேனீக்கள் வந்து மனித சமுதாயத்திற்கு துட்டை வாங்கிட்டா தேனை கொடுக்குது. நம்ம புத்தி என்னது? துட்டை வாங்கிட்டு கலப்பட தேனை நாம கொடுக்கறதா நம்முடைய புத்தி. ஆனா தேனீக்கள் அப்படி இல்லை. அப்படி அழகான தேனை, கலப்படம் இல்லாத தேனை, எல்லா வகையான நோய்களுக்கும் அருமருந்தாக இருக்கக்கூடிய தேனை, சுத்தமான தேனை நமக்கு அன்பளிப்பு செய்கிறது.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த அளவிற்கு தேனீக்களுக்கு அபாரமான ஒரு ஆற்றலை வழங்கியிருக்கின்றார். ஆண் தேனீக்கள் தேனை சேகரிப்பது கிடையாது. தேனை சேகரிப்பதற்காக பறந்து செல்லக்கூடிய தேனீக்கள் ஆண் தேனீக்கள் அல்ல, பெண் தேனீக்கள் தான். ஆண் தேனீக்களுக்கு என்ன வேலை? இனப்பெருக்கம் மட்டும்தான் அதனுடைய வேலை. இனப்பெருக்கம் செய்யும், சாப்பிடும், தூங்கும். இதுதான் ஆண் தேனீக்களுடைய வேலை. பெண் தேனீக்கள் தான் லட்சக்கணக்கான கிலோமீட்டர்கள் பறந்து சென்று தேன்களை சேகரித்து தேனடைகளில் வந்து அவைகள் கக்குகின்றன என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். சுறுசுறுப்பு, கூட்டு முயற்சி, தலைமைக்கு கட்டுப்படுதல், இவைகளெல்லாம் தேனீக்கள்ல நூறு விழுக்காடுகள் உண்டு. சுறுசுறுப்பாக செயல்படும். தேனை சேகரிக்க செல்லும் பொழுதும் சரிதான், தேனை சேகரித்து விட்டு வரும்போதும் சரிதான். சோம்பல் என்பது தேனீக்களுக்கு ஏற்படவே செய்யாது, சுறுசுறுப்பாக செயல்படும். அதே நேரத்தில் கூட்டு முயற்சி, ஒரு தேனி மட்டும் பறந்து போகாது, கூட்டமாக பறந்து செல்லும். எதுல்லாஹி அலல் ஜமாஅ, ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்கல்ல, அல்லாஹுடைய வெற்றி கூட்டாக சேர்ந்து செயல்படுவதில் தான் இருக்கிறது. தனித்து செயல்பட்டால் ஷைத்தான் என்ன செய்வான் அப்படின்னா, தனியாக மேய்கின்ற ஆட்டைத்தான் ஷைத் அந்த ஓநாய் வந்து அபகரித்து செல்லும். அதுபோன்றுதான் தனித்து செயல்படக்கூடிய மனிதர்களை ஷைத்தான் அபகரிப்பார். அப்ப நல்ல காரியங்கள்ல தனித்து செயல்படாமல் கூட்டாகத்தான் நாம் செயல்பட வேண்டும். மூன்றாவது, தலைமைக்கு கட்டுப்பட வேண்டும். தேனீக்கள் இருக்குத, ராணி தீக்கு கட் தேனீக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய வாழ்க்கை அந்த தேனீக்களுக்கு உண்டு. அப்ப மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் தேனீக்கள் மூலமாக தரக்கூடிய படிப்பினை என்னவென்றால், நீ சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டும், நல்ல காரியத்தில் கூட்டாக நீ செயல்பட வேண்டும், அதே நேரத்தில் தலைமைக்கு நீ கட்டுப்பட வேண்டும். இந்த பண்புகளை எல்லாம் தேனீக்கள் மூலமாக அல்லாஹ் நமக்கு கற்றுத்தருகிறான் என்பதையும் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்கள்ல தேனி சம்பந்தமாக தேன் சம்பந்தமாக தொடர்ந்து நாம் பார்ப்போம். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.